நானும் போய் வந்துடுறேன்.
இச்சபையிலே தோன்றிய அவர் உனக்கு இன்னார் அடியார் என்று புரிகிறதா?
விளக்கம் சொன்னா தெரியுங்க.
எனது
விளக்கம் சொன்னால்
விளக்கத்தை விளக்கமாக சொன்னால்
தெளிவாக தெரியும். எதையோ ஆமாங்க, இதுவோ அங்க நாடு.
இல்லைன்னா தெரியாது. இது என்ன நாடு? இந்த நாட்டினுடைய நாமதேயம் அங்க தேசம்.
ஆமா,
இந்த நாட்டிற்கு ஏன் அங்கநாடு என்று பெயர் வந்தது?
ஆத்திரே ஐயா
முன்பொரு காலத்திலே சிவபெருமான் செய்யக்கூடிய யாகத்தை தடுக்க சென்றாரா ரதி தேவியின் கணவனாக விளங்கும் மன்மதன்.
தடுக்க சென்றாரோ மன்மத கடவுள்.
அந்த மன்மதனை தன்னுடைய திருநேத்திரத்திலே ஒரு நேத்திரமாக விளங்கும் நெற்றிக் கண்ணால் சுட்டெரித்தாராம்.
அந்த மன்மதனை அமைதி அமைதி அமைதியா இருப்பா. விளங்கு சுட்டரித்தாரோ.
அந்த மன்மதனுடைய அங்கமானது வெந்து இந்த மண்ணிலே விழுந்தது.
அங்கமானது வெத்து இந்த மண்ணில விடவே அங்க வந்து விழுந்த அங்கதேசம் ஆண்டவரே ஐயா, உங்க அப்பா தெரியாதுங்க.
அங்கம் வந்து விழுந்த இடம் அங்க தேசம். இதை ஆண்டு வருவோம். நான் யார்? என் தந்தையார். என் பேரு என்ன
அவங்க மூணு பேரு எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல முடியுமா?
சொன்னால்
நான் சொல்ல முடியாதுங்க.
என் தந்தை யார் என்று விளக்கம்
உங்க தந்தை யாருக்கு விளக்கு எனக்கு தெரியாதுங்க.
உனக்கு தெரியாது. உலகத்திலே
உலகத்திலேயே சைலன்.
எல்லா தெய்வத்தையும் பார்க்க முடியாது.
ஆமா, எல்லா தெய்வத்தையும் பார்க்க முடியாதுங்க.
எல்லா தெய்வத்தையும் சுத்த சிற்பமா போட்டாவில் தான் பார்க்கிறேன்.
போட்டால் தான் பார்க்கலாம்.
ஆனால் எங்க அப்பாவை மட்டும் நேரா பார்க்கலாம்.
ஆனால் உன் தந்தையை நேரடியா பார்க்கலாம்.
எறும்பு எண்பத்தி நான்கு கடை, எறும்பு எண்பத்தி நான்கு ஜீவராசிகளுக்கும் உயிர் கொடுக்கும் உத்தமன் எங்க அப்பா இல்லாத ஜீவிக்காத உடலே உடலே கிடையாது.
ஆமா, உத்தமர். ஆமாங்க ஐயா.
எங்க அப்பா யார் தெரியுமா?
யாருங்க?
ஆதித்தன், அருணன், பலாரி, தலாரி.
ஆதித்தன், அருணன், தலாரி.
அந்த அதை எடுத்து போடு பாரு.
ஏன் சொல்றாரு? நீ என்னடா சொல்ற? தலா தலாரிகர பார்த்தாரு. டேய், நீ தான் சொன்ன என்ன தலாரி?
எங்க அப்பா யாரு? தலாரி, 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 தலாரி விட்டு போயிடாம,
நீ தானே சொன்னீங்க.
தலாரி விட்டு போயிட்டாங்க.
நீ தானே சொன்னீங்க. அன்னைக்கு தான் சொன்னீங்க.
கம்நாட்டி போய்
சொல்ல போ.
தலாரி வீட்டுக்கா பிறந்த நானு.
நீ தான் சொல்ல தலாரின்னு.
பரவாடி மலா மலாய்க்காடா குழந்தை பிறக்கும்.
மலாரி ஏங்க எது சொன்னாலும் நாங்க மலாரி படிக்க ஐயோன் பகலோன் பால் மாதவன் அருணன் கதிரவன் எம்மா சொல்லி வரா.
பலாரி பரிபகல் வெய்யோர் பகலோர் பானு ஆதவன் அருணர் கதிரோர் ஞாயிறு. என்ன என்ன
நான் தேவன் எனக்கு தெரியாதா? போய் வச்சா நான் தேவன் தான். அவனை கையிலே பிடிக்க முடியாது. போய் வச்சா கையிலே பிடிக்க முடியாது. ஐயா சொல்லிக்கிறீங்க.
என்ன
எப்படின்னா வீட்டை ஏமாத்தி ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிடுவேன். ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு பாரு, போன வந்தா பிளாக்ல ரெண்டு வாங்கிடுவேன்.
இதை கேட்கறதுக்காக நான் வந்தேன் இப்போ.
போய் செஞ்சா நான் தேவங்க.
ஆடா பாவி, அந்த ஞாயிறு இல்லடா.
ஓ
ஞாயிறு என்றால் சூரியன், திங்கள் என்றால் சந்திரன்.
நான் என்ன சூரியன் சந்திரன்
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அவளெல்லாம் நவக்கிரகாதிபதிகள்.
சனியே அவரல்ல நவகிரகாதிபதியே
அந்த நவக்கிரகாதிபதிகளிலே ஒருவராக விளங்கும் ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்
ஒருவராய் விளங்கு ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்.
என் தந்தை.
ஓ ஒப்பா சூரிய பகவான்.
எங்க அப்பா பேருனா அதான் கடவுள். எல்லா தெய்வத்தையும் பார்க்க முடியாது, எங்க அப்பாவை பார்க்கலாம்.
ஓஹோ உங்க மகளும் இவர் தான் சொல்லிக்கிறியா?
ஆமா. ஆ
எங்க எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க.
என்னான்னு ஆ
என் பையன் போய் மணி எட்டாவது சூரிய மூர்த்தி சூத்தல குத்துறாங்க, எழுதுறாங்க எழுதுறாங்க.
ஆ
எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க.
எங்க அப்பா உன் தூத்தல் குத்துறதுக்கு தான் வராரா?
எங்க அம்மா எட்டு மணிக்கு எழுப்பாங்க.
ஆனா நாதாரி பையா, படுக்கை அடக்கு இல்லாத எங்க இரவாந்திர ஓட்டி அனுப்பியோ?
ஐயா என்ன பண்றதுங்க?
அதனால அங்க வந்து படுவா, அதனால சூத்துல குத்துறாரா?
அப்பதான் ஏறி வந்தாங்க எட்டு மணிக்கு தான்.
சூரிய பகவானுடைய தந்தை, அவருக்கு மகனாக பிறந்த என் பேர் என்ன தெரியுமா?
சூரிய பகவான் வந்து அம்மா
உன் பேர் என்ன?
மாறி முன்
மாரிமுத்து.
ஆமா எங்க அப்பா எங்க அம்மா
யார் வச்ச பேரு? தாய் தந்தை இருவரும் மாரியம்மன் அருளாலே பிறந்ததினால உனக்கு மாரிமுத்து.
அவங்க
எனக்கு தாய் உண்டா, தந்தை உண்டா, உற்றார் உண்டா, உறவினர் உண்டா? என்னை பெற்றவரே யார் என்று தெரியாது.
பெற்றவரை யாருன்னு தெரியும்.
அப்பேற்பட்ட எனக்கு என்ன பேர் தெரியுமா?
ஆமா என்ன பேருங்க?
கர்ணன் கர்ணன்
கண்ணன். கண்ணன்
என்ற சிறப்பான பெயர் எப்படி வந்தது?
எப்படி வந்ததுங்க?
தோன்றிடும் புகழ் தோன்றுக அக்திரா தோன்றலின் தோன்றாமல் அன்று.
ஆமா, தோண்டி பிடிக்கணும் நண்டு.
என் தலைவிதி
ஓ
தோண்டி முடிக்கிறேன் நான் சொன்ன நானு.
நீங்க தானே சொல்றீங்க.
தோன்றினோ புகழோடு தோன்றுக அக்கிரால் தோன்றலின் தோன்றாமல் என்று.
அதனுடைய விலங்கு தெரியுங்க.
பிறந்தால்
பிறந்தோ என்ன பண்ணுவார்?
புகழோடு வாழ வேண்டும், இல்லையே பிறவாமல் இருப்பதே என்று.
புகையோடு வாழ வேண்டும். அதோட பிறகாது நண்டு பிறத்தல் காலை
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
நயத்தல் அரிது.
ஞானமும் கல்வியும் நயந்த காலை நல்லோரோடு இணைந்து வாழ்வது அதை விட அரிது.
காலை அதை விட அரிதுங்க.
அப்பேற்பட்ட மானிட பிறவியிலே இந்த கர்ணன்
ஆமா காத்து காத்து
என்ற சிறப்பான பெயர் ஏன் வந்தது?
ஏன் வந்ததுங்க?
கண்ணம் என்றால் கண்ணம் என்று சொல்லக்கூடிய வாதினை பிறக்கும் பொழுதே குண்டலத்தோடும் மார்பிலே கவசத்தோடு எரித்தார் ஆண்டான்.
பாதி ஆமாங்க ஆமாங்க இருந்தீங்களோ காலத்திலே சொல்லு
அப்படி எரித்த காரணத்தினாலே ஆசிரியரானது சொல்ல என் வளர்ப்பு தந்தையான நாதன் கொடுத்த பெயர் கர்ணன்.
ஐயர்
என் தம்பி துரையரால் கொடுக்கப்பட்ட பெயர் கர்ண மகாராஜன்.
உலகப்பட்டவையே கர்ண மகாராஜா
நாட்டு மக்களாக பார்த்து கொடுத்த பெயர் தேவகர்ணன்.
நாட்டு மக்கள் தானகது
வில்லரக்கு வேள்வியிலே கிடந்த பெயர் வீரகர்ணன்.
வீரக்கது.
மனிதனா பிறந்தா அவன் அவன் தகுதிக்கு தகுந்தாறுவாறு பேரு மாறிண்டே வரும்.
அவன் ஆமாங்க, வேற ஒவ்வொன்றா அப்படியே வந்துக்கிட்டே வருங்க.
அப்படி என் பேருனா, ஆனா நான் ஏன் வந்தேங்க?
கர்ண மகாராஜா ஐயா, ஏன் இவ்வளவு கோபம்?
சதிகாரன், சண்டாளன், பகையாளி, விரோதி, எதிராளி.
அதிகாரி சண்டாளு விரோதி எதிராளி, வார்த்தை நான்கு.
எதிரி சொன்ன
ஆனா பொருள் ஒண்ணுதாங்க, பொருள் ஒண்ணுதான்.
என்னது? வார்த்தை நான்கு.
நான்கு.
சண்டாளன், சதிகாரன், விரோதி, பகையாளி, எதிராளி.
சண்டாளன், சதிகாரன், பகையாளி, எதிராளி.
ஐந்து வகையா சொல்லிட்டேன். ஆனா எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம்ன்ற.
ஆமாங்க, ஒரே பொருள் தான்.
ஆனால் நடைமுறையில் வேறு வேறு.
ஆமாங்க, சண்டாளு
சண்டாளன்
அம்மா, முன்னாடி இருக்கிறவங்க யாரும் பேசாதீங்கம்மா.
எப்போ எப்ப எங்க கலாட்டா நடக்கணும் அதையே எதிர்பார்க்கிறவன் சண்டாளன்.
சண்டாளு எதிராளி
எதிராளி எப்ப எதிர்பார்க்கிற பலால் கொடுப்பான், அதுக்கு ரெடியா இருப்பேன்.
பட்டுன்னு கொடுப்பான். எங்க பார்த்தோன்னா பட்டுன்னு கொடுப்பாங்க.
யார என்னையா?
அது போல கொடுப்பாங்க. எதிராளி எதிராளி விரோதி
அவன் எதிராளி. விரோதி உனக்கும் எனக்கும் இல்லாத வார்த்தையை உனக்கு சொல்லுவான், எனக்கு இல்லாத வார்த்தையை சொல்லி உனக்கு எனக்கு விரோதத்தை வேண்டியிருப்பவன் விரோதி.
எங்களை ஒன்று சொல்லுவான். விரோதி ஏற்பாடு தெரியுமா? விரோதி பகையாளி
பகையாளி, பக்கம் பங்காளி வர்க்கத்திலே வரக்கூடிய பகையாளி.
பகையாளி.
ஆனா இந்த சதிகாரன் அப்படின்னு சொன்னவன் யார் தெரியுமா?
ஆனால் யாருக்கு
வாழவும் விட மாட்டான், சாகவும் விட மாட்டான்.
சாக விட மாட்டோம்.
கூடவே இருந்து கொல்லும் வியாதிக்கு சமமானவன் சதிகாரன்.
சதிகாரன்.
அப்பேற்பட்ட என் வாழ்க்கையில் ஏற்பட்ட சதிகாரன் யார் தெரியுமா?
ஆமா, யாருக்கு
பார்த்தவர் நடுவராக விளங்கக்கூடிய பதினோரு அவதையும் படைத்தவராக விளங்கும் பார்த்தன்.
விளக்கு பார்த்து
என்று சொல்லக்கூடிய அர்ஜுனனே எனக்கு சதிகாரம்.
அர்ஜுனன் சதி இறங்கு சபையில் வந்திருக்கிறீங்க.
அவருக்காகவே இன்று சபையிலே வந்திருக்க.
ஐயா, உங்க நாடோ அந்த நாடு, உங்களை பேரோ கண்ணமகாராஜா.
ஏய், நீ ஒன்றும் தப்பு பண்ணல, கையை கட்டிக்கு பேசாத, நல்ல சாதாரணமா பேசு.
ஐயா ஐயா சொல்றேங்க, உங்க நாடோ அந்த நாடு, உங்களை பேரோ கண்ணமகாராஜா, எதிராளியோ அர்ஜுன பெருமான்.
ஆ ஆ ஆமா,
ஆனா இவ்வளவுதெல்லாம் சொல்லி வரீங்களே, ஆனா உங்களுடைய குணத்துடைய தன்மை தெரியலங்க.
ஆ நல்ல கேள்வி. கேள்வி கேட்கறதா தான் பதில் சொல்ல முடியும்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குணம் மாறுதுங்க,
மனிதனா பிறந்தா ஒவ்வொரு ஒரு குணம் இருக்கும்.
மாறுது.
அதுல உன் குணம் என்ன?
உங்க குணம் தெரியலங்க.
நல்ல கேள்வி.
ஐயா,
என்னுடைய குணத்தின் தன்மை என்னவென்று கேட்டாய் அல்லவா?
உங்களுடைய குணத்தை யார் வந்து எப்படி கேட்டாலும் சொல்லாமல்
நான் யார் வந்து எப்பொருளை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய குணத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருப்பதினாலே தானக்கர்ணன் என்று பெருமையோடு வாழ்ந்து வருகிறேன்.
கொடுத்திருப்பதினால் தானங்கரனை பெருமையோடு வைத்து வரீங்க.
ஆமா,
ஐயா, கொடுக்குன்னு சொல்றீங்களே, எனக்கு இங்க ஒரு சந்தேகம். எனக்கு ஏங்க மொத்தமா கொடுக்குன்னு சொன்னா எப்படிங்க?
எப்பவுமே நீ சந்தேகத்துக்கே பிறந்த பையனா?
அது யாராரு கொடுத்துக்கிறீங்க? அது எந்த நேரம்? அது எவ்வளவு கொடுத்துக்கிறீங்க?
அருமையான கேள்வி.
ஆமா
தானம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ எவ்வளவு கொடுக்குற, எப்ப கொடுக்குற, என்ன கொடுக்குற, என்ன பேர் கொடுப்ப அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆமா, ஒரு கேள்வி.
அந்த மவசை பஞ்சைகள் பஞ்ச பரத்தோடா தானம் செய்தேன்.
வந்து எப்பொழுது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பதினாலே தாரகர்ணன் என்று பெருமையோடு வாழ்ந்து வருகிறேன்.
இல்லை என்று சொல்ல. ஆமா,
பஞ்சை என்று சொல்லக்கூடிய எழுமைத்தனம் படைத்தவர் என்னிடம் தானம் என்று கேட்டார்.
ஆமாங்க
தானம் கொடுத்ததினாலே தானகர். வேற என்ன?
ஐயா, இதையெல்லாம் சொல்லி வரீங்களே, மனசுல ஒரே ஒரு சந்தேகம் ஐயா.
என்னுடைய நாடு,
அக்கடாடி சூரிய பெருமாள் சங்கமகாராஜா அத்தனை பெருமாள் வாரி வாரி விடக்கூடிய தாராக்கண்ணு ஐயா, மனசுல ஒரே ஒரு சந்தேகம், உங்களை பெற்றெடுத்த தாயே
என் தந்தை, என் பெயர், என் எதிராளி, என் குணம், வேற என்ன சந்தேகம்? என்ன? என் தந்தையின் பெயரை சொன்ன நாய் என் தாயினுடைய பெயரை சொல்லியிருக்கணும்.
அம்மாடிங்க
ஆனா எனக்கு தெரிஞ்சா சொல்லி இருப்பேன். என் தாய் யார் என்று இன்னார் இனியார் என்று தெரியாமல் இதுவரையில் வாழ்ந்து விட்டேன். இதற்கிடையிலே அறிந்த உண்மையை தெரிவிக்கின்றேன்.
என் தாயார் யார் என்பது உனக்கு தெரியாது, உள்ளவனுக்கு தெரியாது.
உள்ளவருக்கு தெரியாதுங்க.
என் பிறந்த வரலாறு இந்த உலகத்திலே நான்கு பேருக்கு தெரியும்.
நான்கு பேருக்கு தெரியும்.
யார் யார்? சூரிய பகவான், மண்டலத்த வாயனான கண்ணன், கண்ணனார் ஒரு தூதாக சென்று உத்தத்திற்கென்று கைத்தட்டிய பிறகு என்னை வெற்றெடுத்த என் தாயார்.
ஒன்று மன்னவன், இரண்டு உங்கள் தாய் மூர்த்தி.
என் தாயே வந்து, மகனே கர்ணா,
ஆமா, மகனே கர்ணா.
நான் தானப்பா உன்னை பெற்ற வளர்க்கிறேன். என் தாய் சொல்ல எனக்கு தெரியும்.
ஆமாங்க, யாராவது ஆளா உனக்கு தெரியும்?
அது யார் தெரியுமா?
ஐயா சாந்தமூர்த்தி.
உலகத்திலே சாந்தமூர்த்தி, தர்ம சிந்தனை உள்ளவன் என்று சொல்கிறாள் தரும.
ஆமா, தரும யாருங்க?
அவன் யார் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு பிறந்தவன் தான்.
ஓ, தாய் பிறந்தவன்
கதாயுதபாணியா இருக்கிறாரே பீமன் யார்?
அந்த பீமாச்சல மகாராஜா தாயாருக்கு பிறந்தவன்.
என் தாயாருக்கு பிறந்தவன். என்னையே கொல்ல வேண்டும் என்று பரமனை கோரி அரிதான தவத்தை செய்து வாழ்ந்து மதம் பெற்று வந்திருக்கான அர்ஜுனன்.
ஆமா, அர்ஜுன பெருமாள் யாருங்க?
அவன் யாரு? எங்க அம்மாவுக்கு பிறந்தவன்.
உன் தாய்க்கு பிறந்தவன்.
இந்த ஆண்டவனுடைய திருவிளையாடலை பாருங்க.
ஐயா, உன்னை பெற்றாங்க
என்னை பெற்ற ஆள் என்னை பெற்ற அதே கர்ப்பத்திலே என்னை கொல்ல ஒரு பிள்ளை பெற்றிருக்கா எங்க அம்மா.
கர்ப்பத்திலே உன்னை கொல்லையும் ஒரு பிள்ளை பெற்றிருக்கிறாங்க.
அதுதான் ஆண்டவனுடைய விளையாட்டு.
விளையாடு.
என்னையும் பெற்றால் என்னை கொல்ல ஒரு பிள்ளையும் பெற்றிருக்கிறார் என் தாய்.
ஆமா, உங்க தாயானது ஐயா யாருங்க?
அது யார்? குந்தமாதேவி.
குந்தமாதேவி.
இதனுடைய வரலாறு உனக்கு நேரம் வரும்போது தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டையா.
என்னன்னு பாத்தியா?
மகாராஜா,
எந்த
மகாராஜா கையில வச்சு ரெண்டாவது
அதான்டா உரகம்.
தோகணுமா?
உர உரகண்டா உரகண்டா கம்யூனிட்டி உரகண்டா தெரியலையா?
ஒரு தெரியல.
சர்ப்பம்
சர்ப்பனா தெரியல.
உரகண்டா தெரியல, சர்ப்பம்னா தெரியலையா?
டேய், சர்ப்பனா தெரியல. ஆமா.
ஏண்டா நாகம்
ஓ, நாக
சுமாதேவ் கம்மதிம்மா வள்ளி உகாசன.
பாம்புடா. டேய், நாகம் தெரியல.
டேய் டேய், நாகனா தெரியல.
அதான்டா பாம்புடா.
நீ போய் போடா போ போடா போட வேண்டிய அதானா போ மூடி பா. டேய் போடா போடா.
அதாவது இந்த சர்ப்பம் என்னத்து இதை பார்த்து சிரிச்சுக்கிறீ?
இல்லையே, ஒரு பாம்பாட்டி போல ஒரு பாம்பு வச்சுக்கல, அதான் சந்தேகம்.
பாம்பா?
இல்லையா, ஒரு அவசரா பிறந்தா முப்பத்தி ரெண்டு ஆயிரம் கிணத்துல வச்சிருக்கணும்.
வேல் வியாழ் சூலம் ஈட்டி பாலாக கதை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு இது இருந்த இடம் தெரியுமா?
எதை எங்கே?
காண்ட பிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய காடு.
காடு.
இதன் தாயோ தந்தையோ தட்சகர், தாயோ வாசுகி, இதனுடைய நாமதேயமோ அஸ்வசியாரன்.
தந்தையோ லட்சகர் வாசகி அஸ்வசியான
ஒரு நேரத்திலே கண்ணனும் காண்டிபுரமாக சேர்ந்து காண்டா வனத்தை எரித்த காலத்திலே
களத்திலே
சரக்கூடம் கட்டி எரித்தார்.
சரக்குட கட்டி இருக்காங்க.
என்ன கூடம்?
சரக்குட
அம்பினாலேயே கூட காடு போல இருந்து ஈ எறும்பு எண்பத்தி நான்கு ஜீவராசி வெளியே போவான் கட்டினான்.
ஆமாங்க கட்டினாங்க.
அந்த வேளையிலே இந்த தாய்ப்பாம்பானது பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று வாயிலே கவ்விக்கொண்டு மேலே பறந்தது.
தாய் பாமானது மகாராஜா, நீ சொன்னா விட்டானா, நான் கேட்டா விட்டானா?
என்ன
பாம்பு எங்கடா மேல பறக்குமா?
அருமையான கேள்வி,
எங்கடா பறக்குமாங்க?
நல்ல கேள்விதான். பாம்பு பறக்காதே, எதனால?
பறக்காது. ஏங்க அது பறக்கணும்னா ரக்கம் ஓடும்.
பாம்பு எங்க போறது?
அது ஊர்வல கீ தான் போவாங்க.
இந்த பாம்பு பறந்தது என்றால் எப்படி என்றால், ஒரு நாகமானது பிறந்து ஒரு நூறு ஆண்டு காலம் உயிரோடு வாழ்ந்து பிறரை கடித்து அதனுடைய விஷம் நச்சு என்று சொல்லக்கூடிய விஷத்தை செலவழிக்காமல் இருந்தால் அந்த நச்சு என்று சொல்லக்கூடிய விஷமே அந்த பாம்புக்கு மாணிக்கமாக மாறுகிறது.
எப்படிங்க வாய்ந்து விஷத்தை தலைவலிக்கு அமர்கிறார். மாணிக்கமாக மாறுமோ?
அந்த மாணிக்கம் பெருக பெருக மாறளவு உள்ள சர்ப்பமானது ஒரு முழமளவு ஆகுது.
சர்வமானது முடமுட ஆகுமோ?
அந்த வேளையிலே இந்த மாணிக்கத்தின் சக்தியினாலே அதற்கு இறகு முளைக்கிறது.
சக்தியினால் இறகு முளைக்குமோ?
அப்பொழுது பறக்கிறது.
ஓ, அப்போது பறக்குமோ?
அப்பேற்பட்ட தாய்ப்பாம்பு வாயில் கவ்விக்கொண்டு பறக்கும் பொழுது பறந்தாமல் பார்த்து பார்த்தனுக்கு சொல்ல பார்த்திபன் மானத்தை விட இதனுடைய சாயனுடைய சிரமம் இதன் வாலு மறுபட்டது.
பறக்கும் போது விடு அறுபட்டது,
வாலறிந்த குட்டி பாம்பு வெளியே விழுந்தது.
வெளியே விழுந்து விட்டது,
தலையறிந்த தாய்ப்பாம்பு சரக்கூடத்தின் உள்ளே மடிந்தது.
மடிந்து விட்டது.
உடனே இந்த பாம்பு என்ன பண்ணுது?
ஐயா என்ன செய்யுது?
என் தந்தை தாயை கொன்றவன், என் தாயை கொன்ற அர்ஜுனனுக்கு எதிரி யார்?
எதிரியார் என்று
எதிரி யார்? எதிரி யார்? எதிரி யார் என்று ஓட்டோட்டமாக கூவிக்கொண்டு வருகிறது.
மகாராஜா, பாம்பு எங்கடா பேசுமா? அது ஏங்க அது ஐந்து அறிவுங்க எப்படிங்க பேசும்?
திகோப்பள்ளி பலராமன் ஜெயதேவ் என்ன திகோ
நம்ம ஆறு பேசாதுங்க.
நியாயம் பாம்புக்கு ஐந்தறிவு பேசாதுங்கிற.
ஐந்து அறிவு பேசும்.
ஐந்தறிவு உள்ளது ஆடு மாடு கோழி எல்லாமே அஞ்சறிவு தானே.
ஐந்து அறிவு
சரி, மாடு வச்சுக்கிறியா, கோழி வச்சுக்கிறியா, நாய் வச்சுக்கிறியா?
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
உதாரணத்துக்கு இதுவே போதும்.
ஆமாங்க,
இந்த மாட்டை கொண்டு போய் எங்கன்னா வெயில்ல கட்டிட்டு போயிடுறேன்.
ஆமா வர
அந்த வழியா வர உன்னை பார்த்த உடனே பன்னெண்டு மணிக்கு அந்த மாடு என்ன பண்ணுது?
மா மான்னு கத்துங்க.
ஏன் எது கத்துது?
அது என்ன கத்துங்க எனக்கு அதான் எனக்கு தெரியாது.
அட நாதாரு பையன், மாட்டை கத்துன உடனே நீ என்ன பண்ணுவ?
கத்துனா எல்லாம் குட்டி அப்பாடு கட்டுவான், குட்டி அப்பாடு கட்டுவான்.
இவன் என்ன சோறு துண்டுறானா வேற என்ன?
ஏன் கத்துனா
வெயில் நேரத்துல மாடு எதுக்குடா கத்து? கம்மியாச்சு பையா.
தண்ணி கத்துதா?
ஓ, தண்ணி கத்துதா?
தண்ணி கத்துது.
காலையில கூத்து விட்ட உடனே வண்டியோ சைக்கிளோ நீ எதுக்கு தேடுற?
நான் முக்கியமான இடத்துக்கு போறேன்.
அது போய் வந்து எதுக்கு தேடுற?
சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு.
வயிற்றுக்கு தானே தேடுற.
ஆமா,
கூட துணை போடுற, அதுக்கு எதுக்கு போடுற?
அது முக்கியமான வேலைக்கு போறதுக்கு.
அந்த மாதிரி தான் தண்ணிக்கு தான் அது கத்துது.
ஓ தண்ணிக்கு. ஆமா
அப்போ இது தண்ணிக்கு கத்துதுன்னு சொல்லிட்டு குடிச்சு போய் கட்டுற.
ஆமா, புடிச்சுமா கட்டுறேன்.
இந்த வீட்டுல கோழிக்குத வெடிகாலம் அஞ்சு மணிக்கு என்ன பண்ணுது?
ஆமா, கொக்கார கோடு கூவுங்க.
ஏன்
அது போய் தெரிஞ்சு போச்சு.
அப்ப அது பேசுது.
ஓ பேசுதா?
வீட்டுல நாய் வச்சுக்கிறேன்னு சொன்னீங்க, திடீர்னு யாருன்னா வராத ஆளு உன் வீட்டுல நுழைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ.
ஆமா. என்னங்க?
நாதாரி பையன் உங்ககிட்ட வந்துடா.
என்னங்க?
இங்கதான் பக்கத்துல மையமண்டலம் தான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்ன மூக்க கட்சி கோயிலுக்கு போட்ட ஆளு ஒரு ஆளுங்கிறாரு.
ஆமா, ஒரு ஆளுங்கிற என்னங்க
கண்ணாடி பையன் கிட்ட வந்தா என்ன மூக்க கடிக்கு வர மாதிரி வரிய.
அப்படின்னு கொலைங்க.
அப்ப அது பேசுதா இல்லையா?
ஓ பேசுதா?
அதுதான் நயன பாஷை.
நயன பாசை.
எல்லா ஜீவஜந்துக்களுக்கும் ஒரு பாஷை இருக்கிறது, அது நயன பாஷை.
ஓ ஒரு பாசை இருக்கிறது. நயன பாசை
அந்த பாஷை உணர்ந்ததினாலே நான் தான் பார்த்தனுக்கு எதிரி என்று எடுத்து அன்றிலிருந்து இதற்கு பால் ஊற்றி, சிலர் சொல்வார்கள் ஆயிரம் கூட பால் ஊற்றி வந்தான் கர்ணன்.
எதிரி எடுத்து கர்நாடகி
இந்த பாம்புக்கு என்ன வேலை இல்லாத ஆயிரம் குடமா குடிச்சிருக்கும், ஆயிரம் சொட்டு ஊற்றி வளர்த்தான்னு சிலர்.
அது என்னங்க என்ன பண்ண எண்ணியா விட முடியும்?
எண்ணெயா ஊத்தின்னு இருப்பான்.
அது ஒண்ணு கிடையாது.
இன்னைக்கு பசி எடுத்தா ஜாஸ்தியா சாப்பிடுவான், நாளைக்கு மந்தப்பட்டா கம்மியா சாப்பிடுவான்.
சாப்பிடு, கம்மியா சாப்பிடு.
இதன் புஷ்டிக்கு எவ்வளவு பால் தேவையோ அவ்வளவு பால் கொடுத்து பகையை வளர்த்து வருகிறேன் அந்த பார்த்தன் மீது.
ஐயோ பார்த்தன் மீது
இன்றைய தினம் என் பகையும் இந்த நாகத்தின் பகையும் முடிய வேண்டும்.
முடிய வேண்டும்.
நீ எங்கிருந்து வர்ற?
ஐயா, நானும் அத்தினாபுரத்தை சேர்ந்தவன்.
என்ன வேலையா வர்ற?
துரியோதன மகாராஜா உங்களை வரும்படி உத்தரவு சொல்ல சொன்னால் சொல்லிட்டீங்க.
ஏன் உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
சண்டை இன்னைக்கு பதினாலாம் நாள் யுத்தம், அதுதான் வர சொல்லியிருப்பான்.